கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் இருபதாம் வசனத்தினுடைய பின் பகுதி சொல்லுகிறது, தீமை செய்கிறவர்களுடைய சந்ததி ஒருபோதும் பேர் பெறுவதில்லை, பேர் பெறுவதில்லை. யார் பேர் பெற மாட்டா? தீமை செய்கிறவர்களுடைய சந்ததி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் நன்மை செய்கிறவனாயிருந்தால் என்னுடைய சந்ததி பெயர் பெறும். தீமை செய்கிறவனாக இருந்தால் என்னுடைய சந்ததி ஒருபோதும் பெயர் பெறாது. அப்ப நாமே நம்முடைய சந்ததி பெயர் வழங்கக்கூடிய அளவில் இருக்க வேண்டும் என்றால் அந்த காரியங்கள் எல்லாம் நம்முடைய கரத்தில் இருக்கிறது. நான் தேவன் விரும்பக்கூடியவர்களாக, தேவன் விரும்பக்கூடிய நன்மை செய்கின்றவர்களாக இருப்பேனே என்றால் அது என்னுடைய சந்ததியையும் அது பெயர் வரக்கூடிய அளவிலே நன்மை உண்டாகக்கூடிய காரியமாக அது இருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா தீமை செய்து தீமை செய்தே தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிற மக்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். தீமை செய்து தீமை செய்தே தங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய மக்கள் ஏராளம் இருக்கிறார்கள். யாரையாவது கொக்கி போட்டாவது தன்னுடைய வருமானங்களை பெருக்குவதற்கு துடித்து கொண்டிருக்கிற மக்கள் ஏராளம். ஆனால் இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? இப்படிப்பட்ட எண்ணங்களோடு நான் செயல்படுவேனே என்றால் அது என்னுடைய சந்ததியை பாதிக்கும், என்னுடைய சந்ததியை பாதிக்கும். எனவே நான் எனக்கு சொத்து சேர்க்கிறது மாத்திரமல்ல, என்னுடைய சந்ததிகளும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்றால் அதனுடைய கிரியைகள் எனக்கு ஆண்டவர் விரும்பக்கூடிய அளவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய சந்ததி ஆசீர்வாதமாய் இருக்கணும், நம்முடைய சந்ததி பெயர் பெறணும், நம்முடைய சந்ததி கெட்டு போகாமல் வாழணும் அப்படின்னா தேவன் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வோம். இது நிமித்தமாய் சந்ததிகளுக்கும் ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொடுப்போம். நல்ல ஆண்டவரே, தீமை செய்கிறவர்களுடைய சந்ததி ஒருபோதும் பேர் பெறுவதில்லை என்று சொல்லியிருக்கிறீர். கவனத்தோடு வாழ்ந்து நாங்கள் எங்களுடைய சந்ததிகளுக்கு நற்பெயரை உண்டாக்க நீர் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.